Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்றைய நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இன்றைய நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரியுடைய 24ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபகிருத ஆண்டு 11வது மாதமான மாசி மாதத்துடைய மிக முக்கியமான 12ஆம் நாள். அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. இன்றைய நாள் வந்திருக்கக்கூடிய இந்த சனிக்கிழமை என்ன மாதிரியான சனிக்கிழமை அப்படின்னு பார்க்குறீங்களா? இன்றைய சனிக்கிழமை மாசி மாதத்தோடைய மக நட்சத்திரம் வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி நிறைஞ்ச நாளுங்க. இன்றைய நாள் வந்திருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி சனிக்கிழமை வந்திருக்கக்கூடிய ராஜ பௌர்ணமி. இன்றைய சனி பௌர்ணமி, அதாவது மாசி பௌர்ணமியில் இதெல்லாம் செய்யறதுனால நன்மைகள் அதிகம் கிடைக்கும் என்று சொல்லப்படுது. நன்மைகள் அதிகம் கிடைக்கிறதுக்கு இன்றைய மாசி பௌர்ணமியில் என்ன செய்யணும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைய நாள் பரிகாரம் என்னங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. வானில் வளர்பிறை சந்திரன் வரக்கூடிய நாள் தான் பௌர்ணமி. மக நட்சத்திரம் எல்லா மாதத்திலும் வந்தாலும் மாசி மாதத்தில் வரக்கூடிய மக நட்சத்திரம் மிகவும் மகத்துவம் வாய்ந்தது என்று சொல்லப்படுது. மாசி மகா பௌர்ணமி தினத்துடைய சிறப்புகள் பற்றி நிறைய பேர் தெரியாதவங்க இருப்பீங்க. அப்படி இருக்கிறவங்க இந்த வீடியோவில் மாசி மகா பௌர்ணமியுடைய இன்றைய சிறப்புகள் பற்றி இந்த வீடியோவில் முழுசாக தெரிஞ்சுக்குங்க. மக நட்சத்திரத்துக்கு அதிபதி நவக்கிரகங்களில் நிழல் கிரகங்களான ஒன்றான கேது பகவான் ஆவார். இவர் ஞானத்தையும் மோட்சத்தையும் அதிக அருள்பவர். கேது பகவான் ஞானத்தை அளிப்பதோடு மிக பெறக்கூடிய செல்வத்தை அள்ளித்தரக்கூடிய வல்லமையும் உள்ளவர். இப்படி பல புண்ணிய அம்சங்களை கொண்ட மாசி மாதத்துல கேதுவின் நட்சத்திரமான மக நட்சத்திரத்துல சந்திரன் வரக்கூடிய தினம்தான் மாசி மாதமான இன்றைய பௌர்ணமி தினம். இப்படி பூரண சந்திரன் அமையக்கூடிய நாளே மாசி மாத பௌர்ணமி என்று சொல்லப்படுது. மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமிக்கும் இந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கும் சிறப்புகள் வந்து இதுதான் என்று சொல்லப்படுது. மாசி மகா பௌர்ணமியான இன்றைய நாள் கோவில்களில் சிவன், விஷ்ணு, முருகன் ஆகிய மூவருக்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள், யாகங்கள், உற்சவங்கள் நடைபெறும். அதில் இன்றைய நாள் நாம் கலந்துக்கிறது ரொம்ப விசேஷமான ஒன்றாக சொல்லப்படுது. மேலும் இன்றைய தினத்தில் மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி தினங்களில் விரதம் மேற்கொள்வது போன்றே நாம் மாசி மாத பௌர்ணமி தினமான இன்றைய நாளும் விரதம் நம்ம இருக்கணும். அப்படி இருக்கிறது நமக்கு சிறப்பான பலனை தரும். மாசி மாத பௌர்ணமியான இன்றைய நாள் அது மட்டும் இல்லாமல் வீட்டில் சத்யநாராயண பூஜை செய்வது மற்றும் மாலை நேரத்தில் சூரிய அஸ்தமனத்திற்கு பின்னர் அம்மன் கோவில்களில் வழிபாடு செய்கிறது, இதெல்லாம் இன்றைய நாள் செய்கிறது அதிக நன்மைகளை வந்து தரும். அதனால் தாராளமாக இன்றைய நாள் அதெல்லாம் வந்து செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் மாசி மாத பௌர்ணமியான இன்றைய நாள் திருவண்ணாமலை கிரிவலம் செல்லக்கூடிய சமயம் உங்களுக்கு கிடைச்சதுன்னா திருவண்ணாமலை கிரிவலம் செல்லுங்க. அப்படி செல்லும்போது வண்டுகள் மொத்தமாக அங்கு பறக்கக்கூடிய காட்சி வந்து இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய அந்த காட்சியை இன்றைய நாள் பார்க்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு ஏற்படும். அதனால் உங்களில் பல பேர் இதை மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இன்றைய நாள் அந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. மனித பிறவிகளுடைய கர்மாக்கள் அந்த நொடி பொழுதே அதை காணும்போது தொலைவது என்பது ஐதீகோ. மேலும் இப்பிறவிக்கு பிறகு இனி பிறவா நிலை உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் கல்வித்துறை, தகவல் தொழில்நுட்பத்துறை, வழக்கறிஞர் தொழில் போன்றவற்றில் ஈடுபட்டிருக்கிறவங்க எல்லாருமே மாசி பௌர்ணமியான இன்றைய நாள் கிரிவல வழிபாட்டில் அதிக பலன்கள் பெற முடியும் என்று சொல்லப்படுது. அதனால் இன்றைய நாள் கிரிவலம் செல்ல உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா கண்டிப்பாக கிரிவலம் வந்து செல்லுங்க. அதே போல் கணவனை பிரிந்து வாழ்பவர்கள், கணவருடைய அன்புக்கு இயங்கக்கூடிய மனைவிகள் இன்றைய மாசி பௌர்ணமி என்று திருவண்ணாமலை கிரிவலம் சென்று வழிபடுவதால் கணவனுடைய அன்பை பெற்று இணைப்பிரியாமல் வாழக்கூடிய அமைப்பு வந்து உண்டாகும். அதிக அளவு கடன் வாங்கி அதை திருப்பி செலுத்த முடியாமல் திணறுபவர்கள் கூட மாசி பௌர்ணமியில கிரிவலம் சென்று சிவனை வழிபடுவதன் மூலம் கடன் பிரச்சனைகள் சுலபத்தில் தீரும். இப்படி இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், கிரிவலம் வருவது இப்பேற்பட்ட பலன்களை எல்லாம் பெற்றுத்தரும் என்று ஆன்மீக ரீதியாக சொல்லப்படுது. மேலும் இந்த ஒரு மாசி பௌர்ணமியில இவ்வளோ நேர சிறப்புகள் வந்து பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக உப்பு வைத்து பண்ணக்கூடிய ஒரு பரிகாரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பரிகாரம் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் கட்டாயம் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம். இதை இன்றைய நாள் நாம் செய்யும்போது நமக்கு பல வகையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முன்னேற்றங்கள் வந்து உண்டாகும். அதனால் இன்றைய இந்த பௌர்ணமியில் கல்லுப்பு வைத்து செய்யக்கூடிய அந்த பரிகாரத்தை வந்து செய்து கேட்டதை வந்து கிடைக்கிற மாதிரி உங்கள் வாழ்க்கையை வந்து மாற்றிக்குங்க. அதாவது நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை கேட்டு இன்றைய நாள் பெற்றுக்குங்க. வாங்க, இன்றைய நாள் அந்த பரிகாரம் எப்படி பண்ணும், என்ன பண்ணும் அப்படிங்கிறத வந்து இப்போ இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக தெளிவாக வந்து பார்க்கலாம். இவ்வளோ நேரம் மாசி மாத பௌர்ணமியுடைய சிறப்பை பார்த்துட்டோம். இப்போ இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரத்தை வந்து பார்க்கலாம். உப்பு உணவில் மட்டும் முக்கியத்துவம் வாய்ந்ததில்லை என்பது கண்டிப்பாக நாம் ஃபஸ்ட்டு புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஆன்மீக ரீதியாகவும் உப்பு பல்வேறு பயன்களையும் கொடுக்க செய்கிறது. மெயினாக நமது வேண்டுதல்களை நிறைவேறுவதற்கு உப்பானது நம்ம வாழ்க்கையில் பெரிதும் பயன்படுத்தப்படுகிறது. நம்மள அறியாமல் நிறைய பேர் உப்பை வந்து சாதாரணமாக சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு இதுவாக தான் பார்க்குறோம். ஆனால் உப்பு சாதாரண சமையலுக்கு மட்டும் இல்லை, ஆன்மீக ரீதியாகவும் பெரிய பங்கு வகிக்கிறது. பல ஆலயங்களில் நம்ம கல்லுப்பை கொண்டு பரிகாரம் செய்வதை நம்ம பார்த்துருப்போம். கல்லுப்பை நம்ம அன்றாட வைத்து பூஜை செய்வதன் மூலம் வாழ்வில் பல நன்மைகள் நமக்கு உண்டாகிறது. நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் நிதர்சனமான உண்மை. பாவம் தீர வேண்டும் என்பதற்காக நாம் உப்பு நிறைந்த கடல் நீரில் குளித்து நமது பாவங்களை கழுவுகின்றோம். உப்பு உணவில் மட்டும் முக்கியத்துவம் வாய்ந்ததில்லை, ஆன்மீக ரீதியாகவும் உப்பு பல்வேறு பயன்களை நமது வேண்டுதல்களை நிறைவேற உப்பானது பயன்படுத்தப்படுகிறது என்பதுதான் சாஸ்திரத்தில் கூறப்பட உண்மை.
உப்பானது செல்வத்தின் கடவுளான லட்சுமி தேவிக்கு இணையாக கூறப்படுது. ஏனென்றால் லட்சுமி தேவியும் கடல்ல தோன்றியதால் தான் உப்ப ஜீவ ஆத்மாவிற்கு இணையாக ஒப்பிடப்படுகிறது. மேலும் கடல்ல நீராடினால் சகல தோஷங்களும் நீங்கி நம்ம தூய ஆத்மாவாக மாற்றுகிறது. அது மட்டும் இல்லாமல் உப்பு வைத்து சுத்தி போடுவதால் நமது உடல்ல உள்ள தோஷங்களானது நீங்கும். நம்ம என்னதான் தீங்கு செய்யாமல் நல்வழியில சென்றாலும் நம்ம அறியாமலே சில தவறுகள் நடக்கத்தான் செய்கிறது. இதன் தடுக்க கூட உப்பை நாம் அன்றாட வழிபடுவது செய்வதன் மூலம் நமது அனைத்து பிரச்சனைகளுமே தீரும். இப்படி உப்புக்கு அவ்வளோ மகிமை இருக்கும்போது அந்த உப்பை வைத்து இன்றைய நாள் இந்த பரிகாரத்தை வந்து செய்திடுங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் இப்போ நான் சொல்கிறத செய்வதன் மூலம் நீங்கள் நினைத்தவ உங்களை நாடி வரும் என்று சொல்லப்படுது. அதனால் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பரிகாரத்தை மறக்காமல் இந்த பௌர்ணமி இரவில் வந்து செய்திடுங்க. பௌர்ணமினாவே சந்திரன் தோன்றக்கூடிய வேலை தான். சந்திரன் மாலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா 7 மணிக்கெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிடும். முழு நிலவு தெரியக்கூடிய அந்த நேரத்தில் இந்த பரிகாரம் வந்து செய்யுங்க. அந்த நேரத்தில் நல்லா 2 கைகளில் ஃபுல்லாக கல்லுப்பை எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கப்புறம் கிழக்கு புறமாக அமர்ந்து கொள்ளுங்க. அதுக்கப்புறம் மடியில் காகிதத்தை வைத்து கைகளில் தொடைகளில் வைத்து உள்ளங்கை மேல் நோக்கி இருக்க வேண்டும். அந்த மாதிரி வைத்து கொள்ளுங்க. பின்னர் கைகளை இறுக்கமாக உப்போடு சேர்த்து மூடிக்கொள்ளுங்க. அதன் பின்பு உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை நீங்கள் மனதில் நினைத்து வேண்டுவது எல்லாம் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அவ்வளவுதாங்க இந்த பரிகாரம். உப்பு வைத்து இன்றைய நாள் செய்யக்கூடிய பரிகாரம். இந்த உப்பு வைத்து செய்யக்கூடிய இன்றைய பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் அளவற்ற செல்வ செழிப்பு உண்டாகும். ஸோ செல்வ செழிப்பு மட்டும் இல்லை, நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அந்த வேண்டுதல் உங்களுக்கு நிறைவேறும். ஸோ உப்பு வைத்து அந்த மாதிரி கேட்கும்போது உங்களோட இஷ்ட தெய்வத்தை நினைத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு விநாயகரை நினைங்க, அதுக்கப்புறம் உங்கள் இஷ்ட தெய்வத்தை நினைங்க, இல்லை உங்கள் குலதெய்வத்தை கூட நினைங்க. நினச்சி அந்த மாதிரி பண்ணி வேண்டிக் கொண்டு அந்த உப்பை அந்த காகிதத்தில் போட்டு அதுக்கப்புறம் அதை கால்படாத இடத்துல போட்டுருங்க. அடுத்து வரக்கூடிய பௌர்ணமிக்குள்ளே நீங்கள் கேட்டது நிறைவேறுச்சுன்னா திரும்ப இதே மாதிரி கூட ட்ரை பண்ணுங்கள். ஒவ்வொரு டைமும் ஒவ்வொன்று மட்டும் கேளுங்க. கேட்டது நிறைவேறினதுக்கு பின்னாடி அடுத்தடுத்தது கேளுங்க. கண்டிப்பாக உப்பு வைத்து நீங்கள் பண்ணக்கூடிய பரிகாரத்தினால உங்கள் விதி நிச்சயமாக மாறும். நம்பி இந்த பரிகாரத்தை இன்றைய நாள் செய்து பாருங்க. மாசியில் வரக்கூடிய சனி பௌர்ணமிங்க, இது சாதாரண பௌர்ணமி கிடையாது. சனி தோஷம் இருக்கிறவங்களா சனி தோஷம் நீங்கணும்னு சொல்லி இந்த பரிகாரம் பண்ணிங்கன்னா சனி தோஷம் உங்களுக்கு நீங்கும். சனி தோஷம் தான் இருக்கிறதுலே மெயினான தோஷம். சனியை போல் பிடிச்சி ஆற்றவர் யாருமே இருக்க முடியாது. சனி நினச்சாருன்னா ஒருவருடைய வாழ்க்கையை என்ன வேணாலும் செய்வார். சனியை மட்டும் நாம் சாதாரணமாக எடை போட முடியாது. சனி தான் ஒருவரை என்ன வேணாலும் செய்வார். கோபுரத்தில் இருக்கிறவங்கள கீழேயும் கொண்டு வருவார், கீழே இருக்கிறவங்கள கோபுரத்துக்கும் கொண்டு போவார். அப்பேற்பட்ட சனியை வந்து நாம் கண்ட்ரோல் பண்ணணும்னா அவருக்கு உகந்த நாளில் பரிகாரங்கள் செய்கிறதன் மூலிமா தான் அவர் குளிர்ச்சி ஆவார்.
அதனால் சனி பௌர்ணமியில் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வழிபாடு செய்யறதுக்கு மறக்காதீங்க. நல்லா இன்றைய நாள் வழிபாடு நான் சொன்ன நேரத்தில் உப்பு வைத்து செய்து உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை தீர்த்து கொள்ளுங்க. இந்த வீடியோ இன்றைக்கி நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக மாசி மாத பௌர்ணமியோட முழு சிறப்பு தெரிஞ்சிருப்பீங்க. இன்றைய இந்த சிறப்பான பௌர்ணமியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ வந்து பார்க்கட்டும். அவங்களும் இன்றைய நாள் மாசி மாத பௌர்ணமியுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டும் இந்த மாசி மாத பௌர்ணமியில் இன்றைய நாள் என்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற இந்த பரிகார முறைகளையும் தெரிஞ்சு இந்த பரிகாரங்களை பண்ணி உங்களை போல் பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய கொடுமைன்னு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.